நீங்களும் உங்களின் விற்பனைக்குரிய இடம், தோட்டம் மற்றும் வீட்டை விற்பனை செய்யணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா சேனல் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஒவ்வொரு விளம்பரத்திற்கும் நிபந்தனைக்கு உட்பட்டு கட்டணம் வசூலிக்கப்படுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா நாங்கள் போடக்கூடிய வீடியோக்களின் அப்டேட்ஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
இந்த வீடியோவில் ஒரு ஏக்கர் எண்பத்தி மூன்று சென்ட் சுத்தமான செம்மண் நிலம் ரோடு பேஸில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதை பற்றி பார்க்கலாம். இந்த ஒரு ஏக்கர் எண்பத்தி மூணு சென்ட் இடத்திற்கும் முழுவதும் கம்பி வேலி போட்டிருக்கிறாங்க. நம்ம வாட்ஸ்அப் குரூப்புடைய லிங்க்கை மாவட்ட வாரியாக பிரிச்சிருக்கிறேங்க. அந்தந்த மாவட்டத்தினுடைய லிங்க்கை குரூப்பில் ஷேர் பண்ணிடுவாங்க. விருப்பம் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல லொக்கேட் ஆயிருக்கு. ஷார்ட்ஸ் பார்க்குறவங்க வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய லெட்டர்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா ஃபுல் வீடியோ லிங்க் வரும். ஃபுல் வீடியோவில் இந்த இடத்தினுடைய மற்ற தகவல்களையும் ஃபோன் நம்பரையும் ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஃபுல் வீடியோ லிங்க்கில் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவுக்கு அப்படியே ஒரு லைக் கொடுத்துருங்க. உங்களுடைய லைக்ஸ் தாங்க நாங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் போடுவதற்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த இடம் தூத்துக்குடி மாவட்டம்ல கயத்தார் தாலுக்கில் இருக்கக்கூடிய அகிலாண்டபுரம் கிராமம்ல லொக்கேட் ஆகிருக்கு. மொத்தமாக ஒரு ஏக்கர் எண்பத்தி மூன்று சென்ட் இருக்குது. இது சுத்தமான செம்மண் பூமிங்க. மூன்று கையெழுத்து இருக்குது. இடம் முழுவதுமே கம்பி வேலி அமைக்கப்பட்டிருக்கு. எக்ஸாக்டாக கயத்தார் டூ எப்போதும் வென்றான் அறுபது அடி தார் சாலை முகப்பில் இருக்குங்க. ரோடு பேஸில் நூற்றி எண்பது அடி இருக்குது. இந்த இடத்த சுற்றிலுமே தென்னந்தோப்புகள் அதிக அளவில் இருக்குங்க. கிணறு இல்லை, இலவச மின்சாரம் இல்லை, போர் இல்லைங்க. இது ட்ரை லேண்டு. இந்த இடத்துக்கு நியரில் இருக்கக்கூடிய இடத்துல எழுபது அடியில் இருந்து நல்ல தண்ணீர் வளத்தோடு இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை இருபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறவங்களுக்கு விலையை அனுசரித்து தரப்படும்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடத்தை பற்றின மேலும் விவரங்களுக்கு வீடியோவில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற வீடு நிலங்களை வாங்கும் முன் அதன் அனைத்து ஆவணங்களையும் சரிபார்க்க வேண்டியது உங்கள் கடமை.